அந்த நல்ல குணங்கள் நற்குணங்கள் எப்படி வரும்? நம்ம வேதசாஸ்திரங்கள்ல நிறைய காரியங்கள் செய்யணும், நல்ல ஆச்சாரங்கள் இருக்கணும், அனுஷ்டானங்கள் இருக்கணும். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா இல்லைன்னா மனசு ரொம்ப நல்லா இருந்தா தான் சீலம் வரும்.
Aum Sri Maha Periyava Saranam. சித்திரை அனுஷ மகோத்சவ் சென்னை மேற்கு சைதாப்பேட்டை பார்சன் நகர் ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் சார்பில் சத்சங்க வளாகத்தில் குரோதி வருடத்தின் முதல் அனுஷ மகோத்சவ் ஏப்ரல் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. அன்று காலை 6 மணிக்கு கணபதி ஹோமத்துடன் நிகழ்ச்சிகள் தொடங்குகின்றன. அனுஷ ஹோமங்களாக நவக்கிரக ஆவஹந்தி, நட்சத்திர ஆயுஷ்ய ஹோமங்களும் தொடர்ந்து சிறப்பு ஹோமங்கள் வரிசையில் ஸ்ரீ காத்யாயனி ஹோமம், ஸ்ரீ மத்ஸ்ய மந்திர ஹோமம், ஸ்ரீ சதருத்ர ஹோமம் என 3 வகையான ஹோமங்கள் இடம்பெறுகிறது. இதில் ஸ்ரீ காத்யாயனி ஹோமம் அம்பிகை பார்வதியை குறித்து செய்யப்படுவதாகும். திருமணம் தள்ளி போகுதல், மாங்கல்ய தோஷம், குடும்ப உறவில் விரிசல் போன்றவைகளுக்கு நிவர்த்தி வேண்டி நடைபெறுகிறது. ஸ்ரீ மத்ஸ்ய மந்திர ஹோமம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மச்சாவதாரமான மீன் ரூபம். பாவங்கள் நீங்கி முக்தியடையவும், கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைக்கவும், மந்த புத்தி கலைந்து சுறுசுறுப்பு ஏற்படவும் விசேஷமாக வேண்டி செய்யப்படுகிறது. மூன்றாவதான ஸ்ரீ சதருத்ர ஹோமம் ருத்ரன் என்ற பரமேஸ்வரனை குறித்து செய்யப்படுகிறது. இதன் பலன் உடல் மனது சுத்தமாக்கி ஆரோக்கிய வாழ்க்கைக்கு அடிக்கோலும், குடும்பத்தில் குதூகலம் நிரம்பும். மேற்படி ஹோமங்களை தனிப்பட்டு ஒருவர் செய்வதானால் மிகுந்த செலவும் கால அவகாசமும் தேவைப்படும். ஆதலால் இந்த செய்தியினை கேட்டுறும் நண்பர்கள் முன்னதாகவே தங்கள் பெயர், நட்சத்திர, கோத்திர விவரங்களை சத்சங்கத்தின் ஆப்பில் ஆன்லைன் மூலம் உடனே பதிவு செய்து கொண்டு இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளவும். திருமணம் நடைபெற வேண்டிய பையன் பெண்ணின் ஜாதக நகலை எடுத்து வரவும். நேரில் வர முடியாதவர்கள் ஆன்லைன் மூலம் பதிவு செய்த பின்னர் ஜாதக நகலை மொபைல் எண் 9363056110 என்ற எண்ணுக்கு அனுப்பி வைக்கவும். காத்யாயனி ஹோம பூஜையில் வைக்கப்பட்டு பிரார்த்திக்கப்படும். நிகழ்ச்சியின் நிறைவாக மகாபெரிவா உற்சவ திருமேனிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்கார தீபாராதனைகள் நடைபெறும். மாதர்கள் பங்கேற்று ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் மற்றும் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணங்களை நடத்துவர். பங்கேற்கும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதமும் ஹோம பிரசாதமும் அளிக்கப்படும். இந்த தருணத்தில் ஸ்ரீ மகாபெரிவா குடில் அமைவதற்கான கைங்கரியத்தில் பங்கு கொள்ளுமாறு அன்புடன் நினைவு கூறுகிறோம். அடுத்த அனுஷ மகோத்சவ் மே 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஸ்ரீ மகாபெரிவா ஜெயந்தி மகோத்சவமாக பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் நடத்த திட்டமிட்டுள்ளோம். தகவல்கள் பின்னர் தெரியப்படுத்துகிறோம். இப்படிக்கு ராமன் வெங்கட்டா அவர். Aum Sri Maha Periyava சத்சங்கம் ட்ரஸ்ட். மொபைல் எண் 7708999110. ஜிபே எண் 8838047347. பெரியவா கடாட்சம் பரிபூரணம்.